நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் வந்து இந்த கரூர் சம்பவத்தை முன்னிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தரையில தேடுங்க தலைவனை வந்து திரையில தேடாதீங்க, ஒரு நடிகன் ஒரு கூத்தாடி பின்னாடி இப்படி போகாதீங்க அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் அவருடைய அந்த கட்சியினுடைய ஒரே நல்ல விஷயம் தனியாக நிற்பது. தனியாக நிற்கணும், அவங்களுடைய கொள்கையை சொல்லி தனியாக நின்று மக்களுடைய ஆதரவை வாங்கி ஆட்சிக்கு வருவது என்பது சரி.
ம்
கூட்டணிகளுக்கு ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் கூட்டணி என்று சொல்வது தவறு. வாக்குகளை சேர்த்து கொள்கிறார்கள், அவ்வளவுதான் இவங்க இந்த கூட்டணிலாம். அதனால அதாவது வாக்குகளை சேர்த்து கொள்வது, தொகுதிகளை அதற்கு தகுந்தபடி பிரித்து கொள்வது தான் இது கூட்டணி இல்லை. இந்த விஷயம் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போராடி இப்பொழுது 8.32 நூற்றுக்கு ஒரு பெர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கி தேர்தல் ஆணையம் அதனுடைய அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. முதல்ல பதிவு என்று பண்ணுவாங்க, ரிஜிஸ்டர் பண்ணுவது, அதுக்கப்புறம் வந்து ரெக்காக்னேஷன் அங்கீகாரமும் வாங்கி இன்னைக்கு ஒரு மாநில கட்சியாக இருக்கிறாங்க. அவர் சொன்ன இந்த விஷயம், திரையில் தேடுங்கள், திரையில் தேடாதீர்கள், தரையில் தேடுங்கள், அது சரிதான், நல்ல விஷயம்தான். ஆனால் இவர் வந்து என்ன கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லெறிகிற மாதிரி இருக்கு, நீயே திரை ஆள் தானே என்று மக்கள் நினைத்து விட்டால் இந்த 8.2 32 1.32 ஓட்டாகி போயிடும், 7% ஓடி போயிடுவாங்க.
ம்
நீங்க அவங்களும் தான் போடாதீங்கன்னு சொல்றீங்க.
ம்
திரையில் தேடக்கூடாதுன்னா நடிகர்களை இயக்குபவர் என்ன திரைத்துறை தானே, திரைத்துறையில் தேடாம விட்டுருவாங்க. ஐயோ பாவம், தனக்கு தான் விரோதமாகவே தான் இவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
இவர் எப்படி கட்சியை ஆரம்பிச்சாரு? 2009 ஈழ பிரச்சனை, கொடூரமாக சிங்கள மக்களை வந்து சிங்கள பௌத்த சிங்கள பேரினவாத அரசு, பௌத்தமும் இருக்குதுல, பௌத்த பிக்குகள் வந்து கொடூரமானவங்க.
ம்
ஈழத்தில் இருக்கிற பௌத்த பிக்குகள் கொடூரமானவர்கள். தமிழ் மக்களை ஒழிக்கிறதுல, இந்த அரசாங்கத்தை தூண்டுவதில் அவன் தான் பெரிய குற்றவாளி, பெரிய கல்பிரிட் அவன், பௌத்த பிக்குகள்ங்கிறவன். அவன் கொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் இளைஞர்கள் பயங்கரமா அவர்களுக்கு ஆதரவளிக்கிறார்கள் மனப்பூர்வமா. வேற ஒன்றும் செய்ய முடியாது இங்க உட்காந்து. நம்ம அவங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குது, இந்திய அரசு இருக்குது, இதை மீறி அவங்க என்ன செய்ய முடியும்? ஆனால் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. தமிழர்கள் சாகும் பொழுதெல்லாம் செய்தித்தனமும் வருது. புலிகளுடைய இராணுவம் ஈழ இராணுவ இது சிங்கள இராணுவத்துல கொலை செய்யும் பொழுதெல்லாம் அவங்கள வந்து அதுவும் செய்தி வருது, சந்தோஷப்படுறாங்க. அப்ப அந்த இளைஞர்களுடைய ஆர்வத்தை மடை மாற்றுவது நோக்கம் வந்து ஆளும் கட்சிக்கு இருக்கும், ஆளும் வர்க்கத்துக்கு இருக்கும், அரசாங்கத்துக்கு இருக்கும் இல்லையா? தமிழ்நாடு அரசாங்கம், இந்திய அரசாங்கத்துக்கு இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இளைஞர்கள்லாம் எழுச்சி பெறுவிட்டால் இவர்கள் அடுத்து ஒரு சரியான அரசியல் திசை வழியை நோக்கி போய்விட்டால் என்ன செய்வதுன்னு அதை மடம் மாற்றுறதுக்குன்னு அந்த காலகட்டத்தில் தான் இவரை வந்து 2 இல்ல 3 தடவை கைது செய்கிறாங்க. முதல் தடவை கைது செய்தாங்க இவரையும் அமீர் என்று ஒரு இயக்குனரையும் சேர்த்து. அப்ப இவர் ஒன்றும் பிரபலமே கிடையாது. இவர் திரைத்துறையிலையும் பாரதி ராஜா மாதிரி சாதிச்சாரா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவர் திரைத்துறையில ஒரு ஓரத்துல இருந்த, ஓரஞ்சாரத்துல இருந்த ஒரு சாதாரண பெருசா பிரபலமாகாத ஒரு இயக்குனர் தான். அமீரும் அப்படித்தான். 2 தடவை ஒரு தடவை கைது பண்ணாங்க. ஒரு 15 நாள் ஒரு மாசம் கழிச்சு ரெண்டாவது தடவை கைது பண்ணும்போதே எனக்கு சந்தேகம், ஆஹா ஆளும் வர்க்கம் இளைஞர்களுடைய எழுச்சியை, அந்த உணர்வை மடைமாற்றுவதற்காக திருப்பி ஒரு கட்சியை உருவாக்குனாலும் உருவாக்குவாங்க. இந்த ஆள் 6 மாசம் 1 வருஷம் கழிச்சு கட்சி தொடங்குவாருன்னு நினைச்சேன், தொடங்கிட்டாங்க. அப்ப இவரே ஒன்றும் சுயேட்சையா வந்து மக்களுக்கு நன்மை செய்யணும்லாம் வந்த மாதிரி தெரியல. இவருடைய அரசியலை பாருங்க. சசிகலா இவருக்கு வேண்டியவர், ஒரு மலை கொள்ளையன், ஒரு தாது மணல் கொள்ளையன், அவரெல்லாம் இவருக்கு வேண்டியவர். இவருடைய அரசியல் எப்படி மக்களுக்கான நல்ல அரசியலாக இருக்க முடியும்? ஆனா இவர் நிறைய விஷயங்கள் பேசினார், எல்லாம் பேசிட்டு விட்டுட்டு போயிடுவாரு. தலித் மக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சமி இதெல்லாம் முக்கியமான பிரச்சனை, அதுக்காக போராடுவோம்னு சொன்னாரு. போராடின மாதிரி தெரியலையே. ஒரு மலை கொள்ளையன், ஒரு தாது மணல் கொள்ளையன்றெல்லாம் துட்டு வாங்கி கட்சி ஏன்னா இது பண்ணா, இல்லை வந்து திரள் நிதி வாங்கி கட்சி நடத்தினா இந்த ஏழை எளிய மக்களுக்கு செய்யலையே. அதுக்கு மேல இவர் பேசுற விதமே வந்து நான் நான் தான் பேசுவார். என்ன நீ, இது ஜனநாயக நாடு, இங்கே உள்ள வந்து கான்ஸ்டியூஷன் படி, அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இங்கே நடப்பது கட்சி அரசியல். ஒரு கட்சின்னா 7 பேர் தலைவன் இருக்கணும், கட்சிக்குள்ளே வந்து விவாதம் இருக்கணும், இந்த கருத்து சரியா இது தவறா, என்ன செய்வது, எப்படி செய்வது, ஒரு விவாதத்தின் அடிப்படையில் பெரும்பான்மை அடிப்படையில் ஒரு விஷயம் தீர்மானிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எல்லா இடத்துலையும் நான் நான், இதுக்கு முன்னாடி நான் நான் பேசினது ஜெயலலிதா அம்மையார், அவங்க என்ன ஆனாங்கன்னு நம்ம பார்த்தோம். நான் நான் பேசுறவங்களே ஜனநாயகத்தை விரும்புபவர்கள் தூக்கி தூர போட்டுறணும், ஓடிப்போ. என்ன நான், நீ என்ன ஆளினால் அழகு ராஜாவா? ஜனநாயக நாடு, உனக்கும் ஒரு ஓட்டு தான், ஒழுங்கா ஞாபகம் வச்சுக்க. உன்னை 4 பேர் பின்பற்றுகிறார்கள் என்பதற்காக நீ ஆளினால் அழகு ராஜாவா ஆயிர மாட்ட, ஆகிவிட்டதாக நினைத்து கொள்ளாதே. அதான் சொல்லணும். இந்த நான் நான் பேசுற எல்லோருமே ஜனநாயக விரோதிகள். இவர்களை வாக்குரிமையை பறிக்கணுங்க. என்ன நான், நாங்கள் எங்கள் கட்சின்னு பேசு, அந்த தன்மை கூட இல்லையே. உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடணும், உங்களை முதல்வர் ஆக்கணுமா? தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு ஏமாளி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு விஜயோடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தை முன்னிட்டு.
ஆமா, அது தெரியும். ஏன் தெரியுமா
ஒண்ணு அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, ரோட்ல நின்று அடிபட்டு செத்துறாதன்றார்.
அது? ஏன் அவருக்கும் வந்து எல்லா ஊர்லயும் கிளை இருக்கு, உறுப்பினர் இருக்கான்னு தகவல் போகுது. அண்ணே அண்ணேன்னு தான் நாங்க சொல்லுவானுங்க. அது கட்சியா அது? என்ன அண்ணே கட்சியா அது? கட்சின்னா தலைவரை தலைவர்னு சொல்லு, உறுப்பினரை உறுப்பினர்னு சொல்லு. இந்த மாதிரி நம்ம கட்சியிலேருந்தும் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டானுங்க கீழே இருந்து. அந்த வெறுப்பு அந்த தேர்தலுக்கு அப்புறம் தானே இவர் 2024 தேர்தலில் தான் 8.32 வாங்குறாரு. அதுக்கப்புறம் தானே விஜய் கட்சி வளர்ச்சி தெரியுது. விஜய் கட்சிக்கு கிட்டத்தட்ட அனைத்து பெரிய பிரபல கட்சிகளிலிருந்தும் இளைய தலைமுறை வெளியேறி, கட்சியில் இருந்து வாக்களித்த குடும்பங்களிலிருந்து இளைய தலைமுறை இவருக்கு போடுறாங்க.
அது இளைஞர்களை அதிகமாக கொண்டிருந்த கட்சி எது? நாம் தமிழர்.
ம்
அதுல இருந்து பாதி இளைஞர்கள் இங்க போறான், அது அவருக்கு தெரியுது.
ம் ம்
அதை தாங்கி கொள்ள முடியாமல் இப்ப அடுத்த தேர்தல் பாருங்க, 8.32 இல்லையா, 4.32 கூட வராது, அந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு.
ம்
இது தெரிஞ்சதுனால வர்ற ஒரு ஆத்திரம், ஒரு வெறி, அவன் இவன் பேசுவது, சாட்டைன்னு ஒரு இது சேனலா கண்ணாப்புன்னு திட்டுவது, இது எல்லாமே நான் திமுகவுக்கு சொன்னேன்ல, திமுக காரங்க என்ன பண்ணாலும் அவங்களுக்கு விரோதமா போயிடும், சொந்த காசுல சூனியம் வைக்கிறாங்கன்ட்டு. இவரும் சொந்த காசுல சூனியம் வைக்கிறாரு. நீ விஜயை திட்ட திட்ட விஜய் திட்ட திட்ட விஜய் கட்சி வளரும், விஜய் வந்து பதவிக்கு வர்ற வாய்ப்பு அதிகம், திட்டுறவன் உருப்படாம போயிடும், திட்டுற கட்சி உருப்படாம போயிடும், அழிந்து விடும். இன்னைக்கு நிலைமை அது. மக்களுடைய சிந்தனை அப்படி இருக்கு. விஜய் ஆதரிங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன், நான் ஆதரிக்கவே மாட்டேன், நான் வாக்களிக்கவே மாட்டேன் விஜய் கட்சிக்கு. ஆனா மக்கள் அவர் நான் ஆதரிங்கன்னு சொல்லாமலே ஆதரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ண, ஆதரித்து முடித்து விடுவார்கள், வாக்களித்து விடுவார்கள். 7 மாதத்தில் பார்ப்போம், வாக்களித்து விடுவார்கள். ஆனா அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு விஜய் கட்சினால் இந்த மக்களுக்கு நன்மை கிடைக்காது. எம்ஜிஆர்னால் நான் எம்ஜிஆர் எவ்வளவு நம்பி வாக்களித்தார்கள், நன்மை கிடைச்சதா? கிடைக்கல. செருப்பு வாங்குங்கன்னு செருப்பு தான் எல்லாருக்கும் கொடுத்தாரு, அதுதான் கொடுப்பாரு. அப்ப விஜயினாலும் இந்த மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. அதனால தான் நான் வாக்களிக்க மாட்டேன். ஆனால் 100க்கு, அதாவது இளைய சமூகம், இளைய தலைமுறை முழுக்க வாக்களித்து விடுவார்கள். அது 100 ஓட்டுல 15% வரும். 15% வாக்கு அவருக்கு இப்பொழுது உறுதிப்படுத்தி விட்டது.
ம்.
அதை வாங்குவார், வெற்றி பெறும்.
விஜய் ஒண்ணுமே பண்ண மாட்டாருன்னா இளைஞர்களுக்கு அது தோணவே இல்லையா? அந்த சிந்தனை இல்லையா? நம்ம ஏன் வாக்களிக்கணும் அப்படின்னு
இருக்கும். இல்லை இல்லை இல்லைனால தானே போறாங்க.
நீங்க மத்திய அரசு மாநில அரசு எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஆளு அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
களத்துலதான் இன்னைக்கு அவங்க இறங்கி போராட்டம் பண்றாங்க. மாடுகளுக்கு, மலைகளுக்கு, கடலுக்கு எல்லாத்துக்குமே அவங்க போராட்டம் பண்றாங்க. எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு 8.3 விழுக்காடு அவங்க ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த ஒரு சிந்தனை இந்த மக்களுக்கு வந்து அந்த பொது அறிவு இல்லையா?
யாருக்கு இல்லை, அவரையும் நம்பல விஷயம்.
மக்களுக்கு இல்லையா?
அவருக்கு நீங்க சொன்னது எல்லாம் உண்மை, எல்லாமே நல்ல விஷயங்கள். நானே அவர் வீடியோ ஒன்று பார்த்தேனே, அதாவது உலக வர்த்தக கழகம்னு ஒன்று இருக்கு, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்.
ஆ ஆ
அதனுடைய அதுல இந்திய அரசு கையெழுத்திட்டு இருக்கிறாங்க, அதுல இந்தியாவை இணைத்திருக்கிறார்கள் இந்திய அரசு.
ஆ
அதனுடைய கோட்பாடுகள் தான் தனியார் மயம், பிரைவேடைசேஷன், உலகமயம், குளோபலைசேஷன், தாராளமயம், அது என்ன தாராளமயம், லிபரலைசேஷன், இந்த மூணும் வருது.
ம்
இதுல தான் எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் வெளியே கொடுக்குறாங்க தனியாருக்கு. அம்பானி அதானியை வளர்த்து விடுறதுல இந்த கோட்பாடு தான். WTOல இணைந்திருப்பு. அதை எதிர்த்து அவர் பேசினார், தொடர்ந்து பேசவில்லை. நான் முதல்ல தானே சொன்னேன், பேசுவார், பஞ்சமி தளத்திற்காக பேசினார், தொடர்ச்சி வேண்டும், தொடர்ச்சி வேண்டும். WTOல இருந்து நீங்க எதிர்த்து பேசுனீங்க, கரெக்ட். WTOல இருந்து இந்திய அரசு வெளியேற வேண்டும் என்று சொன்னீர்களா? அந்த கோரிக்கைக்கு ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினீர்களா? நடத்தல. அவரு இப்போ மாட்டுக்காக பேசுறது இதெல்லாம் கரெக்ட், நல்ல விஷயம், எல்லாம் நல்ல விஷயம். சுற்றுச்சூழலுக்காக பேசணும், எல்லாம் மரத்துக்காக பேசணும், எல்லாம் நல்ல விஷயம். ஆனால் எதுவுமே எடுப்பது, பேசுவது, விட்டு விட்டு ஓடுவது, இந்த போக்கு இருக்கிறது. அப்ப அதாவது உணர்வுகளை உசுப்பி விட்டு, உணர்ச்சியை உசுப்பி விட்டு வாக்குகளை வாங்குவதுங்கிற உத்தி தான் அது. அதிலே உறுதியாக நின்று அதை திட்டமாக மாற்றி, ஆட்சிக்கு வந்து திட்டமாக மாற்றி சாதிக்க வேண்டும்ங்கிற உறுதிப்பாடு இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு உணர்ச்சி மக்கள்கிட்டே இருக்கு, மக்கள்கிட்ட அந்த கருத்து இருக்கு, காப்பாற்ற வேண்டும், இயற்கை சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேண்டும்ங்கிற கருத்து இருக்கு இல்லையா? அந்த கருத்தை பயன்படுத்திக் கொள்வது, அந்த கருத்தை எக்ஸ்பிளைட் செய்வது, கருத்தை பயன்படுத்தி அதை உணர்ச்சிகரமா பேசி அப்படி அதை பயன்படுத்துவது தான். அதுக்கு மேல அவர் அடிப்படையில யாரு? சசிகலாவுக்கு வேண்டப்பட்டவர். சசிகலா யாரு? ஜெயலலிதாவினுடைய ஊழலில் சசிகலாவுக்கு பங்கே இல்லையா? ஜெயலலிதா தான் ஊழல் பண்ணாரு, சசிகலா அப்படியே வந்து காஞ்சி காமாட்சியா, இல்லை மணிமேகலை மாதிரி ஒரு பெண்ணா? சிலப்பதிகாரத்துல வருது இல்லை, மாதவியின் மகள் மணிமேகலை மாதிரி ஒரு துறவு மனப்பான்மை உள்ள பெண்ணா? தமிழ்நாட்டே கொள்ளையடிச்சாங்க. ஜெயாவினுடைய அதிகாரத்தை வைத்து, ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருந்த அதிகாரத்தை வைத்து கொள்ளையடிச்சாங்க. அவங்க வந்து இவருக்கு நாம் ரொம்ப வேண்டியவர். இது ஒன்று போதும், இது ஒன்று போதும். இதை 8.32 வாக்களித்தார்கள். அந்த வாக்காளர் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். புரியாதனால தான் வாக்களித்தார்கள். இனிமேல் புரிந்துவிடும். இனிமேல் சீமான் யார் என்பதை தமிழக மக்கள் அழகாக புரிந்து கொள்வார்கள். விஜய் யார் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு 10 வருஷம் ஆகும், 11 வருஷம் ஆகும், அவ்வளவுதான். துல்லியமா பார்த்தா அவ்வளவுதான். அதாவது நம்ம சொன்னா கேட்டுருவாங்களா என்ன? சொன்னா நான் சொல்ல தயார், மக்கள் சமூகம் சொன்னா கேட்க தயார் இல்லை. சரி, பட்டு அனுபவிச்சுட்டு வரட்டும்.